இதெல்லாம் ஒரு தேசமா? சீ! என்ன புரியலையா? அதாவதுங்க, ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பெங்களூர் ஏர்போர்ட்ல இந்த சினிமா திரைப்பட நடிகர் திரு vijay sethupathi இருக்கார்ல, அந்த vijay sethupathi அவருடைய பிஏ, அவரு கூட இன்னொரு ஃபாதர் பாஸ்டர் ஒருத்தர், அவர் பேர் ஜான்சன், இவங்கெல்லாம் வந்து ஒன்றா நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது பின்னாடியே ஒருத்தர் வந்து எட்டி ஒரு உத உதப்பார். அந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில், ப்ரெஸ்ஸில், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பயங்கர ட்ரெண்ட் ஆனிச்சு, வைரல் ஆனிச்சு. உடனே என்ன பண்ணாங்க, அந்த எட்டி மிதிச்சவர் வந்து கேரளாக்காரரு, அந்த வந்து எட்டி மிதிச்சவர் வந்து வந்து ஈழத்தமிழர், கர்நாடகாக்காரரு, அவர் ஒரு வந்து காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக vijay sethupathi ஏதோ அந்த முத்தையா முரளிதரனோட படத்தில் நடிக்கிறதுனால இந்த மாதிரி சில காரணங்களால அவர் வந்து விஜய் சேதுபதியை வந்து எட்டி உதைக்க ட்ரை பண்ணாரு. அந்த இடத்துல சிறு அந்த இடத்துல சிறு கைகலப்பு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பில்டப்ஸ் பண்ணி வழக்கம் போல உண்மையான விஷயத்தை, அதாவது வழக்கம் போல உண்மையான விஷயத்தை இழுத்து மூடிட்டாங்க. ஆக்சுவலாக நடந்தது கிடையாதுங்க. அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவரோட பேர் என்ன தெரியுங்களா? மகா காந்தி. அவரு நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர் தான், நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர். அங்க என்ன நடந்துச்சுன்னு அவரு தன்னிலை விளக்கம் நேற்று சாயந்தரமா கொடுத்திருக்காரு. ஆக்சுவலா என்ன நடந்திருக்குன்னாக்கங்க, அந்த மகா காந்திங்கிறவர் வந்து நம்மளுடைய தேசிய தலைவர் இருக்கார்ல, தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள்னு வாழ்ந்த மக்களுக்காக வாழ்ந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா இருக்கார்ல, அவரை அவரை வந்து ஒரு வந்து கடவுளாக குலதெய்வமா ஏத்துக்கிட்டு அவருடைய பாதையில வாழக்கூடிய திரு மகாகாந்தி அவர்கள் வந்து அந்த பெங்களூர் ஏர்போர்ட்ல vijay sethupathi வந்து என்ன பண்ணியிருக்காப்ல, கெத்தா நடந்து வந்திருக்காப்ல. அப்ப இவர் என்ன பண்ணியிருக்காரு போயிட்டு, சார் உங்களுக்கு தேசிய விருது வந்து கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம் சார், வாழ்த்துக்கள் இருக்காரு. அதுக்கு நம்மால் பார்த்து முறைச்சிருக்காரு. ஏன் சார் உங்களுக்கு வந்து தேசிய விருது கிடைச்சதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு நம்மால் சொல்லியிருக்காரு, பணத்துக்கு மாரடிக்கிற நம்மால் vijay sethupathi சொல்லியிருக்காரு, இதெல்லாம் ஒரு தேசமா அப்படின்னு இருக்காரு. இதெல்லாம் ஒரு தேசமா Mr vijay sethupathi, இதெல்லாம் ஒரு தேசம்தான் vijay sethupathi. அதாவது இந்த நாட்டுக்காக, மண்ணுக்காக, தேசத்துக்காக தன்னுடைய புள்ள, பொண்டாட்டி, அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, சொந்த பந்தம், ஃப்ரெண்ட்ஸ், தன்னுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கிருந்து நம்மளுடைய நாட்டோட எல்லையில போய் காவ காத்துக்கிட்டு இந்த நாட்டுக்காக தன்னுடைய உயிரை துச்சமா நினைச்சு தன்னுடைய சந்தோஷத்தெல்லாம் விட்டுட்டு இரவு பகல் மழை வெயில் புயல் வெள்ளம்னு அந்த பனியில கிடந்து கஷ்டப்படுறானே என்னுடைய ராணுவ சகோதரன், இந்த நாட்டுக்காக நம்மளாம் நிம்மதியா இருக்க, நீ வந்து பிஎம்டபிள்யூலையும், நீ வந்து அவுடிலையும், நீ வந்து பென்ஸ்லயும், நீ சொகுசு வாழ்க்கை, நீ பங்களாவில் வாழ்றதுக்காக என்னுடைய ராணுவ வீரங்க போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கானே என்னுடைய சகோதரன். அந்த மாதிரி சகோதரன் அந்த மாதிரி சகோதரன் அந்த மாதிரி சகோதரனை உண்மையான ஹீரோவா இந்த மக்கள் கொண்டாடாம போயிட்டாங்கல்ல.
உன்னைய மாதிரி காசு வாங்கிக்கிட்டு பிஎம்டபிள்யூல பங்களாவுல சொகுசு வாழ்க்கை வாழ்ற பணத்துக்காக நடிக்கக்கூடிய ஒன்ன மாதிரி ஆளை இங்க இருக்க முட்டாள் பசங்க தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறானுங்கல்ல, நீ எல்லாம் ஒரு ஆள் தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறானுங்கல்ல, இது ஒரு தேசம்தான். இங்க உள்ள மக்கள்லாம் முட்டாள் மக்கள் தான். அப்புறம் என்ன சொல்றீங்க? அடுத்தது இவர் கேட்டிருக்காரு, நீங்க குரு பூஜைக்கு வந்தீங்களா? யாரோட குரு பூஜைக்கு? நம்ம ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட குரு பூஜைக்கு வந்தீங்களா? குரு பூஜைனா என்ன? அதுக்கு ஏதோ சில வந்து அதுக்கு ஏதோ சில விரும்பத்தகாத வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்காரு vijay sethupathi. முத்துராமலிங்க தேவர் ஐயாவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? அவரு சொகுசு வாழ்க்கை வாழல, அவர் மக்களை ஏமாத்தல, அவர் கோடி கோடியா சொத்து சேர்க்கல, தன்னுடைய சொத்துக்களை மக்களுக்காக கொடுத்த ஒரு மகான். தன்னுடைய வாழ்நாள்ல மூணுல ஒரு பகுதியை இந்த தேசத்துக்காக, தேச மக்களுக்காக, விடுதலைக்காக சிறையில கழிச்சவர். அப்படிப்பட்ட அப்படிப்பட்டவரை பத்தி உனக்கு பேசுறதுக்கே தகுதி கிடையாது சார். மக்களே, சகோதர சகோதரர்களே, நம்ம உண்மையாலுமே கொண்டாட வேண்டியது இந்த மாதிரி ரீல் ஹீரோக்கள் கிடையாது. கோடி கோடியா பணத்தை வாங்கிக்கிட்டு பிஎம்டபிள்யூலையும் அவுடிலையும் பென்ஸ்லையும் ரோல்ஸ் ராய்ஸ்லையும், அதாவது பெரிய சொகுசு பங்களாக்கள்லையும் சொகுசு விடுதிகள்லையும் வசிக்கக்கூடிய, சந்தோஷமா ஜாலியா இருக்கக்கூடிய இந்த மாதிரியான இந்த மாதிரியான பொய்யான ஆட்களை, பணத்தை வாங்கிக்கிட்டு நடிக்கக்கூடிய பொய்யான ஆட்களை நாம கொண்டாடக்கூடாது. நாம கொண்டாட நம்ம நம்ம யாரை கொண்டாடணும்னா, இந்த தேசத்துக்காக யார் யாரெல்லாம் இந்த தேசத்துக்காக யார் யாரெல்லாம் மக்களுக்காக குரல் கொடுத்து போராடி இந்த மக்களுக்காக, மக்களின் உரிமைகளுக்காக, மக்களின் வாழ்வாதாரத்திற்காக யாரெல்லாம் போராடி சிறை சென்று தன்னுடைய வாழ்க்கை முழுக்க மக்களுக்காக தியாகம் செஞ்சாங்களோ, இந்த நம்ம தேச மக்கள்லாம் நல்லா இருக்கணும், தன்னுடைய புள்ள பொண்டாட்டி அம்மா அப்பா குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு இந்த நாட்டு எல்லையில போய் இரவு பகலா இந்த நாட்டு எல்லையில போய் இரவு பகலா காவ காத்துட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய ராணுவ சகோதரர்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஆட்களை தான் நம்ம கொண்டாடணும். இவங்க தான் ரியல் ஹீரோஸ். அதை நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்க போறீங்க? நீங்க எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தா இந்த vijay sethupathi இந்த மாதிரி வார்த்தையை சொல்லுவாரா? இதெல்லாம் ஒரு தேசமான்னு? சரி, இதெல்லாம் ஒரு தேசமானு கேட்க தெரிஞ்ச vijay sethupathi அவர்களே, அந்த தேசிய விருது கொடுத்தப்ப நீங்க எதுக்கு சார் பல்ல காமிச்சுக்கிட்டே போய் வாங்குனீங்க? எனக்கு இதெல்லாம் வேணாங்க, எனக்கு இந்த தேசம்லாம் எனக்கு பிடிக்கலங்க, இந்த விருதுலாம் வேணாங்கன்னு சொல்லி நீ உண்மையான ஆண்மகனா இருந்தா அந்த அவார்டை நீ வாங்காமல இருந்திருக்கணும். பொய்யான வாழ்க்கை இல்ல, இதெல்லாம் ஒரு தேசமா? அப்படி அப்படிலாம் சகிச்சுக்கிட்டு இங்க நீ வாழணும்னு அவசியமே இல்லை கண்ணா. அப்படிலாம் நீ சகிச்சுக்கிட்டு வாழணும்னு அவசியமே கிடையாது. நீ இந்த தேசத்தை விட்டு நீ இந்த செகண்ட் கூட வெளியே போகலாம், இந்த நாட்டை விட்டு இந்த செகண்ட் கூட வெளியே போகலாம். உனக்கு எங்க பிடிச்சிருக்கோ அங்க போய் வாழு. மற்ற எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி நாட்டெல்லாம் சொல்ல முடியாது, பிடிச்சி உள்ள போட்டுருவான், இல்லைன்னா நாட்டை விட்டு துரத்தி விட்டுருவான். இந்திய இறையாண்மைக்கும் நம்ம தேசத்துக்கு எதிராகவும் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை அவமதித்ததற்காகவும் அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே, என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? வழக்கம் போல எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதை பத்தி போடல. ஏன்னா அவங்களுக்கு போடுறதுக்கு டைம் இல்லை. அவங்களுக்கு சமையல் குறிப்பு பண்றதுக்கும் டான்ஸ் ஆடுறதுக்கும் பாட்டு பாடுறதுக்கும் அடுத்தவன் வீட்டுல என்ன நடக்குதுன்னு எட்டி பார்க்கறதுக்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சியா, மானங்கட்ட நிகழ்ச்சி. அடுத்தவன் வீட்டுல என்ன நடக்குதுன்னு எட்டி பார்க்கறது ஒரு நிகழ்ச்சி. இதெல்லாம் நடந்த டைம் இருக்கு. தேசத்துக்கு எதிராக பேசின ஒரு விஷயத்தை போட உங்களுக்கு டைம் இல்லை. கேட்டா தேசத்தோட நான்காவது தூணு.